வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரதோஷ தினத்தன்று மாவிளக்கு போடுவது எதற்காக அப்படின்றதையும் நந்தி பகவானுக்கு உகந்த பிரதோஷ வழிபாடு பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோவிலுக்கு சென்று பல்வேறு பரிகாரம் செய்வது, பிரார்த்தனை நிறைவேறினால் காணிக்கை செலுத்துவது போன்றவற்றை பலரும் பல இடங்களில் பார்த்திருப்போம். இந்த நிலையில் அம்மன் கோவில்களில் பெண்கள் பலரும் அம்மனுக்கு மாவிளக்கு எடுப்பது போன்று பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு மாவிளக்கு எடுப்பது குறித்தும் இன் இனி வர பதிவில் நாம் பார்க்கலாம். மற்றவர்கள் நலனிற்காக ஒருவர் செய்யும் தியாகத்தால் அவரது குடும்பத்திற்கு நல்ல வாழ்க்கையை தெய்வம் கொடுக்கும் என்பது அம் அனுபவபூர்வமான உண்மையாகும். இதையடுத்து கோவிலில் மாவிளக்கு போடுவது தியாகத்தின் வடிவாகவே கருதப்படுது. மேலும் வேண்டியதை நிறைவேற்றி கொடுத்ததற்கு நன்றி கடனாக காணிக்கையாக பலரும் மாவிளக்கு எடுப்பதும் வழக்கமாகும். பிரதோஷ சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினத்தன்று நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அனைத்து சிவன் கோவில்களிலும் அபிஷேக ஆராதனை நடைபெறுவதும் உண்டு. நந்திக்கு ஏற்பட்ட ஆணவத்தை அழிப்பதற்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய கையை நந்தியை முகர்ந்து பார்க்க செய்தபோது நந்தி மயக்கமடைந்தார். அதன் காரணமாகவே நந்தி தேவருக்கு காப்பரிசி படைப்பதும் வழக்கமாக உள்ளது. அத்துடன் பச்சரிசி மாவால் விளக்கு செய்து அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுவதால் நமது குறைகளை சிவபெருமானிடம் கூறி நந்திதேவர் நிறைவேற்றி வைப்பதாகவும் ஐதீகம். மேலும் அதனால் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைத்து செல்வ செழிப்பு ஏற்படும் என்பதும் நம்பிக்கை. நந்தி பகவானுக்கு உகந்த பிரதோஷ தினம் பற்றி வழிபாடு பற்றி பார்க்கலாம். சிவபெருமானின் ரிஷப வாகனமான வெள்ளை நிற காளை வழிபாடு செய்யும் புண்ணிய தினம் பிரதோஷ தினமாகும். பிரதோஷ தினத்தில் நந்தி வழிபாடு செய்வதன் அவசியத்தையும் அதோட சிறப்பம்சங்களையும் இனி வர பதிவில் பார்க்கலாம். மாடு என்பதற்கு செல்வம் என்பதும் பொருள், நந்தி என்பதற்கு மகிழ்ச்சி என்றும் பொருள். வேதங்களான நான்கு மறைகளையும் நந்தியம் பெருமானுக்குத்தான் ஈசன் முதன் முதலில் கூறியதாக புராணங்கள் தெரிவிக்கிறது. சைவ திருமுறைகளில் பத்தாம் திருமுனையா திருமுறையான திருமந்திரம் பாடிய திருமூலருக்கு குருவாக நந்தி திகழ்ந்தார். திருமூலருக்கு நந்தி பெருமான்தான் நான்கு வேதங்களையும் விளக்கி அருளியதாக பெரிய புராணம் கூறுகிறது. அத்தகைய பெருமைக்குரிய ஞானி நந்தி பகவான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திரன்மால் அயன் முதலாம் இமையவர்க்கு நெறியருளும் நந்தி திருவருள் பெற்ற நான்மறையோர் எகலொருவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமார், பதஞ்சலி, சிவயோக மாமுனி, வியாக்கிரமர், திருமூலர் ஆகிய எட்டு பேரும் நந்தி பெருமானின் மாணவர்களாவர். எனவே பிரதோஷ தினத்தில் நந்தியை வழிபட்டால் கல்வியறிவு, உயர் ஞானம் ஆகிய அனைத்தும் பெறலாம் என்பதும் ஐதீகம். பிரதோஷ காலத்தில் ஆனந்த கூத்தனாம் சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையில் திருநட திருநடனம் புரிகின்றார். எனவே இந்த கால நேரத்தில் வழிபாடு செய்தால் ஆனந்த வாழ்வை இறைவன் அளிப்பார் என்பதிலும் மாற்றம் கிடையாது. பிரதோஷ தி காலங்களில் நந்தி தேவருக்கு தான் முதல் மரியாதை. நந்தியின் காதுகளில் நமது பிரச்சனைகளை கூறினால் அவர் ஈசனிடம் எடுத்துரைத்து தீர்வு காண்பார் என்பதும் நம்பிக்கை. பிரதோஷ தினத்தில் சிவாலயங்களில் ஏராளமானோர் நந்தியின் செவிகளில் கூறுவதை நம்மால் பார்க்க முடியும். நந்தி தேவருக்கு அருகம்புல் சாற்றியும் வழிபடலாம். வில்வ இலை வைத்தும் வழிபட கோடி நன்மைகளை அருளுவார் என்பதும் ஐதீகமாகும். நந்தியை வழிபடுவோம், நன்மைகளை அடைந்திடுவோம். நன்றி.